நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரேசில் பாலா. என்னோடய முதல் வீடியோ இது. நான் வந்து இங்கே பிரேசிலில் மூணு வருஷத்துக்கு மேலே இங்கே இருக்கேன். நான் ஒரு உபேர் டிரைவராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு, என்னோடய அனுபவங்கள் அதெல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். ஸோ அதுக்காக தான் இந்த சேனல் ஆரம்பித்தேன். ப்ளஸ் வந்து ஆன்மீகம் சம்மந்தமான பாசிட்டிவ் எனர்ஜி, வைப்ரேஷன், டெடிகேஷன், அர்ப்பணிப்பு உணர்வு, தன்னம்பிக்கை, இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணால் என்ன மாதிரியே நான் அங்கே இந்தியாவில் இருக்கும்போது எப்படி இங்கே இதை பற்றி எதுவுமே தெரியாது எனக்கு. பிரேசிலை பற்றி எதுவும் தெரியாது, எங்கே இருக்குது, இவ்வளோ தூரம் தொலைவான ஒரு நாடு அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். இதுக்கு எப்படி ப்ராசஸ்ஸு, எப்படி வீசா எடு ப்ராசஸ்ஸு, எப்படி இது நம்ம கனெக்ட் பண்ணுறது, அங்கேருந்து மொழி பெரிய பிரச்சனை. இங்கே இங்கே வந்து போர்ச்சுகீஸ் மொழி தான் பேசுவாங்க. இங்கிலீஷ் வந்து இங்கே ரொம்ப குறைவு, ஒரு பர்சன்ட்டு ரெண்டு பர்சன்ட்டு பி தான் இங்கிலீஷ் பேசுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் போர்ச்சுகீஸ் தான். அதாவது நம்ம கோவா மாதிரி, கோவா தான். இந்த நாடு ஒரு பெரிய நாடு, தென் அமெரிக்காவில் வந்து மிகப்பெரிய நாடு வந்து பிரேசில். ஸோ இங்கே நான் இருக்கிறது என்னோடய அனுபவங்களை உங்களுக்கு பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். அது எப்படியாவது யாராவது ஒரு ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது அந்த ஒரு அனுபவம் உதவிச்சுன்னா அதில் எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்தான். பொதுவாகவே நம்ம எல்லாருமே பலதரப்பட்ட ஒரு எக்ஸைட்மெண்ட்டில், பலதரப்பட்ட ஒரு பிரச்சனைகளுக்கு நடுவிலே வாழ்க்கையை ஓட்டிகிட்ருப்பீங்க. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் மாற்றி யோசிச்சிங்கன்னா லைஃப்பை நல்லபடியாக அமைச்சிக்கலாம். ஸோ அதுக்கு என்னால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் என்னென்ன தெரிஞ்சதை நான் உங்கள் கூட தினமும் ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். தினமும் இருக்கு ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். பொதுவாக இந்த வீடியோ என்னோடய இந்த சேனல் வந்து இந்த ஊர் சுற்றி காட்டுற மாதிரி இங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத தாண்டி விஷுவலாக நம்மளோட கருத்து கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே என்னோடய அனுபவங்கள், அங்கே இப்போ எத்தனையோ இப்போ இளைஞர்கள் படிச்சுக்கிட்டு வெளிநாடு போய் வேலை செய்யணுன்ட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாவது நம்மளால் ஏதாவது இயன்ற ஒரு உதவி செய்ய முடியுமா அவங்களுக்கு? அதாவது பணம் காசு கொடுக்கறது மட்டுமே உதவி கிடையாது. இதுபோல் எவ்வளவோ ப்ராசஸ் எனக்கு நான் இங்கே வ வரும்போதெல்லாம் எனக்கு வந்து உதவி செய்கிறதுக்கு யாருமே இல்லை. நானே ஒவ்வொன்றுமே சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி நான் என்னோடய ஒரு சொந்த முயற்சியில் தான் நான் வந்து இங்கே வீசா ப்ராசஸ் ஆகட்டும் எல்லாமே முடிஞ்சு நான் இங்கே வந்தேன். இன்னொன்று, நான் இங்கே வரும்போது வந்து corona pandemic time corona pandemic time so எல்லாமே லாக்டவுன். ஸோ அதுவும் ஒரு காரணம். பட் தன்னம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை அது கொஞ்சம் அதிகம் எனக்கு. தெய்வ நம்பிக்கை, தெய்வம் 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 கைவிடாது. எவ்வளோ தான் ஒருத்தனுக்கு கண்டினியூவாக கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருந்தாலும் கடவுள் வந்து அவனை ஒரு பெரிய நல்ல காரியத்துக்காக தயார் பண்ணுறாருன்னு அர்த்தம். ஸோ இந்த வார்த்தை வந்து நான் சின்ன பையனாக இருக்கும்போதுலேருந்தே அந்த ஆறுலேருந்து அறுபது வரை படத்தில் ரஜினிகாந்த் பேசுவார். ஸோ இந்த சில வார்த்தைகள் எல்லாமே நம்ம சொல்லுவாங்கள்ல, பசுமரத்து ஆணி போல் பகுந்து பசுமரத்து ஆணி போல் மனசில் பதிஞ்சிரும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துகிட்டே இருந்தது, பதிஞ்சிட்டே இருந்தது. நான் இங்கே வந்து இருக்கும்போது இது முதலே இந்த மாதிரி ஒரு சேனல் ஆரம்பிக்கணும், இந்த மாதிரி நம்மளோட கருத்துக்களெல்லாம் வெளியில் சொல்லணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதுக்காக நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அதுக்குண்டான நேரம் அமையலை. அது வந்து இப்போ தான் அமைஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி எனக்கு ஒரு விபத்து நேர்ந்தது. விபத்து நேர்ந்தோன்னே கால் ஃப்ராக்சர் ஆச்சு. அதில் கணுக்காலில் வந்து நாலு இடங்களில் மு முறிவு. அப்புறம் பிளேட்டெல்லாம் வச்சு இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணி மூணு மாதம் ரெஸ்ட்டுன்னு சொன்னாங்க. அதில் இப்போ நான் ரெண்டு மாதம் கடந்து வந்துட்டேன். இப்போ நான் அடுத்தது தயாராகிட்டேன், முழு மனதோடு தயாராகிட்டேன். அடுத்த வாரத்தில் கருணை, இறைவன் கருணை எல்லாம் வந்து இன்னொரு பத்து நாளில் நான் வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். பட் வலி முழுமையாக ரெக்கவர் ஆகிறதுக்கு மூணு மாதம் நாலு மாதம் ஆகும். பட் இருந்தாலும் நம்ம வந்து இந்தியர்கள் தானே, நமக்கு தன்னம்பிக்கை அதிகம். முயற்சிகள் செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஃபிசியோதெரப்பி செஞ்சுக்கிட்டே இருக்கேன். ஐ டூ ஐ டூ என்னால் முடியும் என்னால் முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை ரொம்ப அதிகம் நமக்கு. அதுதான் நம்மளோட ப்ளஸ் பாயிண்ட்டு. மற்ற நாட்டுக்காரங்களோட நமக்கு வந்து நம்மளால் முடியும், I do my best performance, எதாக இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட ப்ரெசன்டேஷன் கொடுப்போம். ஸோ அது எல்லாமே நமக்கு ஒரு நம்மளோட ப்ளஸ் பாயிண்ட்டுகள் தான். ஸோ அதனால் அதுக்கும் நான் தயாராகிட்டேன். ஸோ இன்னும் வரக்கூடிய அனுபவங்களில் வந்து என்னோடய அனுபவங்களை அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கோர்வையாக ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.